என்ன நீ குடிச்சிட்டு இல்லையாப்பா? இது ஏரோப்ளேன், டயத்துக்கு போனா பறந்து போயிடும். வா. பின்ன சரி.
அவ்வளவு பெரிய ஏரோப்ளான இந்த ரூமுக்குள்ள இருந்தா விடுவாங்க?
இல்ல, இந்த புட்டிக்குள்ள இருந்து விடுறாங்க.
இந்த படியில இருந்தா?
வா.
நல்ல கண்ணு, நல்ல கண்ணு, நல்ல கண்ணு, நல்ல கண்ணு.
So it's you, hey?
நல்ல கண்ணு, நல்ல கண்ணு,
நல்ல கண்ணு, நல்ல கண்ணு. Get out! Stupid idiot, nonsense.
கூப்பிட்டியா?
உனக்கு கண்ணு இல்ல, புத்தி இல்ல, சாப்பிடுறதுக்கு ஸ்பூன் பத்தாது, பெரிய கரண்டி வச்சுக்கின்னு அலையிற.
நிறுத்து நிறுத்து. ஆமா, இந்த ஆர்மி போட்ட பையன் உன் தம்பியா? ஏன் அப்படி அழறான்? நீ என்னப்பா அழற பெருசா? ஏன் நல்ல கண்ணு?
You are wrong. Rajesh கண்ணாவே என்ன பார்த்த முடி வெட்டிட்டார்.
ஏன்
ஏன் நீ என்ன பார்த்து சிரிக்கிற?
மட்டை
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ.
சாமியா?
இந்தாப்பா விபூதி.
கொடுங்க சாமி. சாமி, நல்ல கண்ணு பாத்தீங்களா?
யாரையா தேடுறியா?
என் நல்ல கண்ணு காணும் சாமி.
கவலைப்படாத, பகவான் உனக்கு அனுகிரகம் பண்ணுவார்.
What nonsense! வீட்ல கோயில்ல எங்க பார்த்தாலும் கடவுள் கடவுள்னு ஒரே கூச்சல். இந்த மாதிரி ஜென்மங்கள்லாம் இருக்கிற வரைக்கும் இந்த நாடு உருப்படவே படாது. அட்லீஸ்ட் ஏர்போர்ட்டையாவது விட்டு வைக்க கூடாதா? அட்வான்ஸா போற ஃபாரின் கண்ட்ரீஸ் எல்லாம் அதெல்லாம் பார்க்கணும்.
பாத்தீங்களா சாமி, இந்த ஆள் அக்கிரமமா பேசுறாரு.
அது இருக்கட்டும்பா, அது அதுக்கு அட்வான்ஸா பகவான் கொடுத்துருவார். நீ யாரையோ தேடுற, நீ போய் தேடு போ.
அவர் கொஞ்சம் விபூதி கொடுங்க சாமி.
Who is this dirty guy?
அஞ்சல, அஞ்சல, அஞ்சல.
என்னடா? தீர்காயுஷ்மான் பவ, தீர்காயுஷ்மான் பவ. இந்தாப்பா விபூதி.
இந்த கண்டவங்களுக்கெல்லாம் விபூதி கொடுக்குறீங்க. இந்த உள்ள போடுங்க பையில, அதெல்லாம் வேற ஆள்.
வெளிநாடு செல்லும் பயணிகள் விமானத்திற்கு செல்லலாம்.
ஆளே இல்லாத நினைச்ச இடத்தெல்லாம் ஒரு கும்பிடு.
காட்டு மனுஷா, என்னையா ஆனா ஊனா கத்திய காட்டுற நீ? எங்களை பசியா பட்னியா கொல்றதுன்னே முடிவு பண்ணிட்டியா?
கொஞ்சம் பொறுங்க, எல்லாருமே சாப்பிடலாம்.
அப்படியா? Very good very good. Come on quick quick. எரியறம்மா, வயிறு எரியுது. கொண்டா கொண்டா கொண்டா. ஏ புறா. ஐயோ, எனக்கு வர்ற கோபத்துக்கு தலையெல்லாம் பிச்சுக்கிட்டு ஓடலாமான்னு இருக்கு. நாட்டுக்குள்ளதான் கோயில் சாமி சாமி கோயிலுன்னு கத்துறானுங்க. காட்டுக்குள்ள வந்தாலும் இங்கேயும் கோயில் இருக்குது பைத்தியக்கார போறானையா.
இந்த உலகம் பூரா கோயில் மயமா தான் இருக்கு. உன்ன மாதிரி பகுத்தறிவாளர்களுக்கு தான் அது தெரியறது இல்லை.
இந்த முண்டங்களை எப்படி திருத்துறது? திருத்துறேன்.
பெரிய பள்ளிக்கூட வாத்தியாரே இவர் திருத்த போறார்.
இந்த ஆளு நம்ம கூட வந்ததுனாலதான் நம்ம எல்லாருக்கும் இந்த கதியா வந்து.
அதை விடு, நம்ம இங்க வந்ததுல இருந்து இந்த காட்டு மனுஷன் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். அவனை முதல்ல நாகரிக மனுஷனா மாத்தணும்.
அவ்வளவுதானே, அதை நான் கவனிச்சுக்கிறேன்.
நான் பாட்டுல வடை சுட்டுக்கிட்டு இருந்தேன். என்ன கொண்டாந்து வனாந்திரத்துல விட்டுட்டியே, நல்லா இருக்கியானே?
கடவுள் புண்ணியத்துல நான் கொண்டு வந்த சாமாத்திலையும் பத்திரமா இருக்கு.
Very good.
என்ன சலங்க இது?
கண்ணுக்குட்டி சலங்க.
என் நாய்க்குட்டியா வேண்டாம்னா அந்த அம்மா கண்ணுக்குட்டியா கொண்டாந்து.
ஒரு குட்டி சலங்கை இல்ல அது.
ஐயோ, அது பரதநாட்டிய சலங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
நல்ல.
ஏம்மா, உனக்கு நாட்டியம் ஆட தெரியுமா?
தெரியுங்க. ராதா நாட்டிய பேரொழின்னு பத்தமா வாங்கியிருக்கா.
அப்ப இங்கேயே ஒரு நாட்டிய கச்சேரி ஏற்பாடு பண்ண வேண்டியதுதான்.
நல்ல காலம், நல்ல சமயத்துல நீ மட்டும் வரலன்னா அந்த மிருகம் எங்களெல்லாம் ஒரு கை பார்த்திருக்கும்.
கை பார்த்திருக்குமா? அதுனா கைரேக ஜோசியம் தெரிஞ்ச மிருகமா? பிச்சு பெனாரி இருக்கும். பட்டைய போட்டு ஏன்பா அப்படி வளர்ற? அட பட்டமா.
இது ரொம்ப ஆபத்தான இடம். உடனே நாம ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போயிடணும்.
இந்த காட்டுல பாதுகாப்பான இடமா? வரும்னா பரண் வீடு கட்டிக்கலாம்.
பாருங்க, இது ஒரு தீவு. இங்க இருந்து போகணும்னா கடலை தாண்டி தான் போகணும். கடலை எப்படியா தாண்டறது?
நாலு கடலையை கீழே போட்டுட்டு தாண்ட வேண்டியதான்.
வீணா பேசுறதா எப்படி? முதல்ல பாதுகாப்பா ஒரு பரண் வீடு கட்டிப்போம். அப்புறம் ஒரு படகோ பரிசலோ கட்டி நீங்க இருந்து போயிடுவோம்.
முக்கியமான விஷயம் இங்க ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் தங்கலாம்.
என்ன? ஏன்?
அதுக்கப்புறம் அடிக்கடி கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டு இந்த பகுதியெல்லாம் வெள்ளக்காடா மாறிடும்.
பாரத் பாய், ஆறுதலா ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா?
அடடட, நீதான் இப்படி கத்தனியா? காட்டு ஜாதியா டவுன் ஜாதியா மாத்திரியாமா? மாத்து மாத்து. இல்லன்னா தாடிக்கு ஒரு பின்னல போட்டு ரெண்டு பூவை வச்சு கற்பூரத்தை ஏற்றி தெய்வமா கொண்டாடுங்க சில பைத்தியங்கள்.
ஏன் கொண்டாடினா என்ன தப்பு? இந்த காட்டுல நம்மளை எல்லாம் காப்பாத்தினவருக்கு கோயில் கட்டி கும்பிட்டாலும் தப்பு இல்ல.
கரெக்ட். அஞ்சல சொல்லிட்டா அப்செக்ஷனே கிடையாது. உடனடியா கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிட வேண்டியதான்.
டேய் சுங்குகுல்லா, கல்லுங்களுக்கு கோயில் கட்டினது பத்தாதுன்னு இந்த மனுஷனுக்கும் கோயில் கட்டி கும்பிட போறீங்களா? ஃபாரஸ்ட் பாய், இவங்க விஷயத்துல ஜாக்கிரதையார். ஏழு அடியில குழிய விட்டு அளவு பார்க்கலாம், கொஞ்சம் இறங்கு அப்படின்னு. இறங்குன உடனே கப்புன்னு மண்ணை தள்ளிட்டு ரெண்டு பூ அதுல சொல்லிட்டு சமாதி ஆயிட்டாருன்னு. திருட்டு பைய முகம் இவனுக்கு.
அப்பா, எல்லார்கிட்டையும் தெய்வீக தன்மை இருக்குப்பா, உங்ககிட்ட கூட இருக்கு. ஆனா அந்த தெய்வீக தன்மையை உணர்ந்துட்டு பெரிய மனுஷாளார மகான்களுக்கு கோவில் கட்டுறதுல தப்பே இல்லை. இது பார், யார பார்த்தாலும் அவ குணத்தை தான் பார்க்கணும், கோலத்தை பார்க்க கூடாது.
என்ன சார் நீங்க அப்ப ஜடாமுடிய வளர்த்துக்குன்னு எல்லாம் கோமரத்தோட அலையணும்னு சொல்றீங்களா? சில பேர் டவுன்ல கோமணமே இல்லாம அலையறானுங்க. கேட்டா நிர்வாண சுவாமிகளாம்.
அந்த நிர்வாணத்திலையும் தெய்வீகம் இருக்கு.
அஞ்சல காதுல விழுந்துதா? நிர்வாணத்திலையும் தெய்வீகம் இருக்கான்.
வந்து
என்னமோ தெய்வீகம் நீங்க மிரண்டு ஓடுறாங்க.
சீக்கிரமே புரிஞ்சுப்பேன்.
என்ன இவரு அமைதியா மிரட்டிட்டு போறாரு? நல்லா இருக்குது இப்போ. இதெல்லாம் பண்ண சேவெல்லாம் பண்றதுக்கு ஒரு வெரி குட். நம்ம கும்பலார சந்திச்சு தனியா. ஐயோ அஞ்சல, உனக்கு என்ன மனசு கஷ்டம்? எதுக்காக நீ தூக்கு போட்டுக்கிற?
தூக்கு போட்டுக்கிற நீ வெட்டியா?
என்னது யாரு அதுங்க?
மேல வெட்டு.
அட பாவி, அறிவு கட்ட முண்டம், நுனிக்கலையில உட்கார்ந்துக்கிட்டு அடிக்கலைய வெற்றிய விழுந்தினா செத்துருவிய. என்னம்மா அஞ்சல, நீயாவது புத்தி சொல்லக்கூடாது அவனுக்கு?
இப்ப நீங்க என்ன புத்தி சொல்ல வந்திருக்கீங்களா? உங்களை கேட்டாங்களா? அந்த ஆளு விழுந்து சாகணுங்கிறதுக்காக தானே நுனிக்கலையிலேயே உட்கார வச்சிருக்கேன். நீ வெட்டு.
ஓஹோ, இந்த விஷயம் எனக்கு முன்னாடியா தெரியலையே. டேய், சீக்கிரமா வெட்டி விழுந்து சாக மணியாவிலே எங்களுக்கு எல்லாம்.
நான் சாவறது உங்க ரெண்டு பேருக்கும் வேடிக்கையா? நான் சாக மாட்டேன்.
சாகாம ஒண்ணு நான் விட மாட்டேன்.
ஏன் ஏன்?
பின்ன என்ன, நான் அக்கடான கிராமத்துல இருந்தேன். ஆசை காட்டி என்ன அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு போறேன், இங்க கூட்டியாந்து இந்த நடு காட்டுல கஞ்சி தண்ணிக்கு வழி இல்லாம பண்ணிட்டான் ஆளு. நான் அதுக்கு கூட கவலைப்படலைங்க. பரம்பரை பரம்பரையா நான் வச்சிருந்த ஜல்லிக்கரண்டை போயிடுச்சே, எவ்வளவு பெருசையோ.
அஞ்சல, நீ இப்ப கண் கலங்குற?
ஐயோ என்னங்க?
சாதாரணமா பெண்ணுங்க அழுதாலே எனக்கு மனசு பொறுக்காது. அதுலயும் வயசு பொண்ணுங்க அழுதுட்டாங்கன்னா நெஞ்சே வெடிச்சிடுற மாதிரி ஆயிடும்.
நம்பாதே நம்பாதே.
கவலைப்படுற. நிஜமாவே மேல உனக்கு பிடித்தம் இல்லையா?
எனக்கும் உங்க மேல
மேல ஒருத்தன் நான் இருக்கேன்.
உங்க மேல லேசா புடிப்பு உண்டு.
சரி.
ஆனா நீங்க இந்த அடிக்கடி கடவுள் இல்ல கடவுள் இல்லன்னு சொல்றீங்களா, அதை நினைச்சா தான் பூன்னு போகும்.
அந்த தூ எல்லாம்
அப்படின்னு என்ன பண்ணீங்க, அதை மாத்திக்கிட்டோம்.
என்ன திடீர்னு நிசப்தம்? கீழே இறங்கி வந்தேன்.
உன்னால கீழே இறங்க முடியும்? உன்னை தூக்கி மேல உட்கார வச்சதே நான் தானே.
அஞ்சல அஞ்சல கீழே இறக்கி விட்டுறேன்.
இறக்கி விட மாட்டேன்.
அஞ்சல இல்லடா, ஆறு ஏழுன்னு கூப்பிட்டா கூட நீ அதே கலையில தான் உட்கார்ந்து இருக்கணும்.
அங்கே இரு, இரு, இரு.
அஞ்சல, அஞ்சல
இரு.
இல்ல நாங்க போறோம்.
அஞ்சல.
அப்பாடா, ஒரு வழியா பரண வீட கட்டி அதுல குடியும் வந்துட்டோம்.
இனிமே காட்டு மிருகங்க விஷ ஜந்து இதோட தொல்லையே இருக்காதுப்பா.
மரபல்லி வந்தாலும் வருண்டோய்.
வரணுமான பின்னால நிக்குதே.
சும்மா இருங்க.
காட்டு மிருகம் விஷ ஜந்துக்களை கூட நம்பலாம், இந்த மனுஷ ஜாதிகளை தான் நம்பவே கூடாது.
என்னடா கேரட்?
மாங்காயி வள வளன்னு பேசிட்டு இருக்கிறியடா, எனக்கு பேய் பசி, சாப்பாட்டுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கடா.
சின்ன பையா, மாமாவுக்கு தரித்திர பசி, தள்ளி உட்காரு.
மசாலா தூக்கிட்டு போற போ.
நான் பசின்னு சொல்றதுக்குள்ள புசின்னு எல்லாம் வந்து உழுவுது பாத்தியா?
என்ன
என்ன கூச்சலிங்க, என்ன கலாட்டா?
என்னாச்சு? பூவா? பூவா? அது ஒண்ணும் இல்லப்பா, நேத்து மல்லிகை பூ வாங்கி கூட அத்தான்னு ரொம்ப ஆசையா கேட்டுச்சு. ஒருவேளை கனவுல நான் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து அது தலையில வச்சேனோ என்னவோ.
அறிவு கட்டவனே, அது தூக்கத்துல என்ன நினைச்சே ஏங்கி இருக்கும். கனவுலயே நீ குறுக்க வந்திருப்ப, இங்கேயே நீ வந்த அப்படின்னு சொல்லியிருக்கோம். இல்ல அஞ்சல?
பண்ணாடுங்களா பக்கிங்களாட்ட கனவு கனவுன்னு ஏன் பறக்குறீங்க? நான் எவ்வளவு பெரிய பூதத்தை பார்த்து பயந்து போய் உட்கார்ந்திருக்கேன். அது காலை மட்டும் கண்ணங்கரேன்னு கருவா கட்ட மாதிரி இத்தான் பெருசு. அது ஒரு நகை ஒவ்வொன்னும் இவ்வளவு அவ்வளவு நீட்டமா இருந்தது.
சுத்த கர்நாடகமா இருக்கிற பூதமாவது பேயாவது அதெல்லாம் இந்த உலகத்திலேயே கிடையாது. சுத்த மூட நம்பிக்கை.
ஹமாரா சாமிஜி.
ஜெயா, பெரிய மனுஷனா நீ? சின்ன பசங்க கண்ணாமூச்சி ஆடுற மாதிரி துப்தியை ராத்திரில போத்திட்டு வரியா? அறிவில்ல உனக்கு? அஞ்சு நிமிஷத்துல அஞ்சு பத்து ஹார்ட் அட்டாக் ஆயிருக்கும் பொழுது கல்லஞ்சக்காரன் எனக்கே ஒரு மாதிரி ஆயிப்போச்சு. என்ன குப்புன்னு வேர்க்கிற மாதிரியா இருக்குது அப்பா.
ஏயா ஜிப்பா, பீதியே கிடையாதுன்னு பீத்திக்கிட்ட சாது சாமி அவரை பார்த்து அரண்டு இருக்கிற.
போடா சுங்கு புல்லா, இதுனா பயமா? ஒரு மாதிரி நரம்பு தளர்ச்சி இல்ல அஞ்சல?
நரம்பு தளர்ச்சி இல்ல, திமிரு. எப்படியா கைய?
என்னடா சிரிக்கிறீங்க? கைய வைப்பேன்.
என்ன பொசுக்கு பொசுக்குன்னு என்ன
பயந்து இருக்கிறியே ஒரு ஆறுதலுக்குன்னு தான்.
ஏன் கிடந்து அமளி பண்ணிட்டு இருக்கேன்? அவ ஏதோ கெட்ட கனவு கண்டு பயந்துருக்கா. அம்மா கீதா, அவளுக்கு கொஞ்சம் ஜலம் கொடுத்து தூங்க வை. வாங்க போலாம்.
உங்க உபதேசம் போதும், உங்க பரணைக்கு போங்க.
நம்ம பரண்டா வாங்க.
எந்திரியா.
நீங்களும் போங்க.
எந்த ஐயோ, காட்டை பார்த்தாலே கதி கலங்குது. இதுல கதவை திறந்து வச்சுட்டு ஜபமாலை உருட்டுறீங்களா? என்ன பொல்லாத ஜபமாலை! அதை உருட்டினா ஜகத்தையே உருட்டுறதா நினைப்பா?
இல்லப்பா, சதா பாவத்தையே நினைஞ்சு அலைஞ்சுட்டு இருக்கிற இந்த மனசை கட்டுப்படுத்தி பகவானை பிரார்த்தனை பண்றதாக அர்த்தம்.
இப்ப என்ன பகவானுக்கு ஆபத்து வந்துருச்சு? வந்த ஆபத்தெல்லாம் நமக்கு தானே.
நம்ம காப்பாத்துறதுக்காகத்தான் பிரார்த்தனை.
நான் பகவானையும் நம்புறதில்ல, பக்தாளையும் நம்புறதில்ல. எந்த காரியத்தையும் சொந்த பலத்தால எவன் ஒருத்தன் செஞ்சு முடிக்கிறானோ அவன் தான் எனக்கு கடமை.
சரி, என்ன தனியா இருக்க விடல, நான் போய் பிரார்த்தனை பண்றேன்.
இதுதான் எனக்கு வேணும். அதுக்குதான் இந்த கலாட்டா. என்ன எப்படி இப்போ நம்ம jamboo jamboo. ஆமா jamboo jamboo.
என்னங்க ராதா பாத்தீங்களா? அவளை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சதா?
இல்ல, ஒரு பெரிய கால் தடத்தை மட்டும் பார்த்தேன். இத்தனை வருஷமா நான் இந்த காட்டுக்குள்ள இருக்கேன், அவ்வளவு பெரிய கால் தடத்தை நான் பார்த்ததே கிடையாது.
பெரிய கால் தடமா? அப்படின்னா அன்னைக்கு நான் பார்த்த காலா தான் இருக்கும். எல்லாருமா சேர்ந்து நான் என்னோ கனவு கண்டுட்டு வளரேன்னு சொன்னீங்களே, இப்ப பாத்தீங்களா நான் சொன்னதான் உண்மையா போச்சு. ஐயோ, அது ரத்த காட்டாரியோ பேயோ பிசாசோ எந்த நேரத்துக்கு இங்க வரப்போகுதோ.
அவங்க பயந்து பேரி அடைஞ்சு போயிருக்காங்க. மேல மேல பயத்தை காட்டுற திக்குன்னு யாருக்காவது உயிர் போயிடுச்சுன்னா என்ன பண்றது?
ஆமா, அது என்னவா தான் இருக்கும்.
அந்த கால் தடத்தை வச்சு நாம எதையுமே முடிவு செய்ய முடியாது.
மாரியாத்தா தாயே, நீதான் எங்களை கூண்டோட காப்பாத்தணும்.
ஏதாவது இந்த பக்கம் தலையை காட்டினா அதே இடத்துல அதை கொன்னுடுவேன். பயப்படாதீங்க.
ஃபாரஸ்ட் பாய் ஆள் அடிக்காத, பூதத்தடி. இன்னும் ரொம்ப முரட்டு பாயா இருக்கிறான்.
நேத்து ராத்திரி போன ஜம்புவை இன்னும் காணுமே. போன இடத்துல என்னாச்சோ தெரியலையே.
ஏதோ நம்ம ஊரா இருந்தாலும் பத்திரிகையில விளம்பரம் கொடுக்கலாம், ரேடியோல அனௌன்ஸ்மெண்ட் செய்யலாம், இல்ல போலீஸுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்கலாம். நல்ல காட்டுல வந்து மாட்டிக்கிட்டோம். இங்க பத்திரிக்கை, ரேடியோ, போலீஸ் எல்லாமே அந்த ஜம்பு தான். இப்ப ஜம்புவுக்கே ஆபத்து. எனக்கு என்னமோ உருப்படியா ஊருக்கு போய் சேருவோம்னு தோணல.
வாய மூடுறா கருவாட்டு வாயா.
யோ பாயா, உன்னை நம்பி வந்தேன் பாரு, என்ன இப்படி நடுக்காட்டுல கொண்டாந்து தவிக்க விட்டுட்டியே. இரு இரு, அந்த பேய்கிட்ட சொல்லி உன்னை பிடிச்சிட்டு போக சொல்றேன்.
ஏன் பயப்படுறேன்? கடவுள் கிருபையால ஒண்ணும் ஆகாது. ஆண்டவா,
ம் மெசேஜ் எங்கேயும் போக முடியாதுன்னு ஆண்டவனுக்கு டைரக்டா ட்ரங்கால் போடுறாரு பத்தியா? ஏன் ஜபமாலை எடுத்து உருட்டேன். இதுங்கெல்லாம் அமெரிக்காவுக்கு புறப்பட்டனால தான் பிளேனே புதகடியில விழுந்தது.
ஏன் நீ தான் வந்த? ஏன் போத கடையில் ஒழுகா வேணாம்?
அது நம்ம என்ன
கீதாக்காவும் ராதாக்காவும் எப்ப வருவாங்க?
அதுதான்ப்பா எங்க யாருக்குமே தெரியல. ஜம்பு அவங்களை கண்டுபிடிக்கிறேன்னு போனா ஜம்பு மேல மசாலாவை தூவி ஒருவேளை அந்த பூதம் சாப்பிட்டுச்சோ என்னவோ. இந்த காட்டுலதான் எந்த நேரத்துல என்ன நடக்குதுன்னே தெரியலடா.
எங்க அந்த காட்டு பய ஜம்பு?
ஐயோ பூதம் சார், உங்களை தேடிதான் ஜம்பு போனா, நீங்க இங்க வந்தீங்க.
எனக்கு பசி.
ஐயோ
அதோ பசி. அந்த ஜம்பு எங்க இருக்கான்னு நீங்க சொல்லல, உங்க எல்லாரையும் சாப்பிட்டு.
சத்தியமா அவன் போனது எங்களுக்கு தெரியாது. வேணும்னா உங்க அட்ரஸ கொடுத்துட்டு போங்க, வந்த உடனே அனுப்பி வைக்கிறோம்.
யார?
ஐயோ, நாங்க எல்லாருமே வரோம், நாங்க எல்லாரும் வரோம்.
எல்லாரும் எதுக்கு? பூதம் சார், இன்னைக்கு சனிக்கிழமை, இவர் சைவம், இவரை சாப்பிட்டுடுங்க. நீங்க செஞ்ச பாவம் எல்லாம் கூட நல்லபடியா ஆயிடும்.
ஆமாப்பா, என்ன சாப்பிட்டுரு, இவாளெல்லாம் விட்டுடும். ஜம்பு
ஜம்பு ஹமாரா ஜம்பு
ஜம்பு. நான் அன்னைக்கே சொல்லல ஜம்பு தான் பூத வேஷம் போட்டு ஒவ்வொருத்தரையா இழுத்துன்னு போறான்னு. இப்ப மொத்த பேரையும் இழுத்து போய் சாப்பிடறதுக்காக வந்திருக்கிறான். நன்றி கட்ட ஃபாரஸ்ட் பாய்.
இல்லப்பா, இந்த உடைய மாட்டிக்கிட்டு ஒரு கூட்டமே நம்ம பயமுறுத்திக்கிட்டு இருந்துச்சு. நான் எல்லாரையும் தீர்த்து கட்டிட்டேன். ஒரே ஒரு ஆள் மட்டும் தப்பிச்சிட்டான்.
அப்போ நம்ம கீதா ராஜாண்ணா?
கீதா உள்ள வாங்க.
ஐயோ கீதா
பரந்தாம என்னானாரு?
மாமா.
ஆஹா ஆஹா ஆஹா, அப்பா, கடவுள் செயலால எல்லாரும் தப்பிச்சிட்டாங்க.
ஜம்பு செயலாளன்னு சொல்லக்கூடாதா? எப்ப பார்த்தாலும் கடவுள் கடவுள்னு.
அடாடா அடாடா அடாடா, சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல ஏன் சண்டை போடுறீங்க?
இந்த ஆள் இருக்கிற வரைக்கும் நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? கம்பல்சரியா சிரிக்கிறேன், சிரிக்க.
என்னது திடீர்னு போட்டுக்குள்ள ஈரம்? யோ சிங்க, இது என்ன போட்டு நினைச்சா பாத்ரூம் நினைச்சியா? ஐயோ, போட்டு பேத்துக்கிட்டு கீழே இருந்து தண்ணி வந்துகிட்டு இருக்கு. Forest boy, forest boy.